ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராஜெக்ட் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் அருகில் உள்ள அப்பநாயக்கன்பட்டியில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது ஒரு நியூ ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் ப்ரீ புக்கிங் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இது கம்ப்ளீட் பேக்கேஜுடன் 2 BHK, 3 BHK, 4 BHK வீடுகள் வாடிக்கையாளர் விருப்பத்துக்கு இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். அனைத்து வசதிகளுடன் கூடிய இந்த லேஅவுட் அமைந்துள்ளது. இதில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டும் கமர்ஷியல் சைட்டும் அமைந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட்டில் உடனடியாக குடியேறும் வகையில் வீடுகளும் அமைந்துள்ளது. மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வீடுகள், வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. நன்றி, வணக்கம். Thank you.